வழக்கறிஞர் கவிஞர் ஜோ ஆரோக்கிய ப்ளஸ் எழுதிய என் மொழிகள் மட்டும் என்னும் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. சென்னை எழும்பூர் ICSA மைதானத்தில் அமைந்துள்ள ஜீவன் ஜோதி அரங்கில் வழக்கறிஞர் கவிஞர் ஜோ ஆரோக்கிய ப்ளஸ் எழுதிய என் மொழிகள் மட்டும் என்னும் நூல் வெளியீட்டு விழா புதிய ஜனநாயக மக்கள் இயக்கம் நிறுவனர் மற்றும் தலைவர் பேராசிரியர் டாக்டர் து வேழவேந்தன் முன்னிலையில் நடைபெற்றது. வழக்கறிஞர் கவிஞர் ஜோ ஆரோக்கிய ப்ளஸ் எழுதிய என் மொழிகள் மட்டும் என்ற நூலை சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர் டாக்டர் இரா மாதையன், நந்தனம் அரசினர் கலைக்கல்லூரி இணை பேராசிரியர் தமிழ் துணைத் தலைவர் முனைவர் க. ஜெயபாலன் ஆகியோர் வெளியிட, குருநானக் கல்லூரி முனைவர் தா. ஷாக்கிய சக்தி மற்றும் திரைப்பட இயக்குநர் அசோக் வேலாயுதம் ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். விழாவில் தமிழ் பேராசிரியர் புனிதா, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆரோக்கியராஜ், திரைத்துறை இசை அமைப்பாளர் சார்லஸ், குருநாதர் கல்லூரி பேராசிரியர் முனைவர் கோகிலா, பேராசிரியர் முனைவர் சம்பத்குமார், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அன்பரசு கோபிநாத், முத்துக்குமார், திருவை ஏ. பிரான்சிஸ், வ. ம. கோபிநாத், திரைப்பட இயக்குனர் ஏப்ரஹாம், வழக்கறிஞர்கள் வானதி, நேகா, நித்யஸ்ரீ, பிரியங்கா, அன்புராணி, ஜாகிர் ஹுசேன், சுதேஷ்னா மிர்சி, பெகின், சவீதா, சட்டக்கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் இந்த நூல் அரசியல், சமூகம், பெண்ணியம், புரட்சி, விடுதலை, சிந்தனை, முயற்சி என பல மொழிகள் பேசுகிறது என்று பாராட்டினர். மேலும் இந்நூல் படைக்க உறுதுணையாக இருந்த கவிஞரின் பெற்றோர் ஜோசப் பிரான்சிஸ், மரியலூர்து மணி, சகோதரர் ஆண்டனி சேவியர் ஆகியோரையும் பாராட்டினர். இன்னும் பல நூல்கள் வெளியிட வேண்டும் என்று கவிஞரை வாழ்த்தினர்.